இயக்குனர் ராம் இயக்கத்தில் நடிகர்கள் சிவா, பாலாஜி சக்திவேல், பாடகர் விஜய் யேசுதாஸ் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள பறந்து போ திரைப்படம் ஜூலை நான்காம் தேதி வெளியாகிறது. இந்த திரைப்படத்தின் பிரீமியர் ஷோ கோவை பிராட்வே சினிமாவில் திரையிடப்பட்டது. இதனை பள்ளி மாணவர்கள், குடும்பத்தினர் கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் ராம் பார்வையாளர்களிடம் இந்த திரைப்படம் குறித்து கலந்துரையாடி படம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இயக்குனர் ராம், இந்தியாவின் முதல் பிரீமியர் ஷோ இது. அனைவரும் சிரிக்க வேண்டும் என்று நினைத்துதான் இந்த படத்தை எடுத்ததாகவும் அதேபோல் பல்வேறு இடங்களில் அதிக சிரிப்புகளை பார்க்க முடிந்ததாக தெரிவித்தார்.
என்ன சொல்றது, எனக்கு கிட்டத்தட்ட ஹோம் டவுன் மாதிரி. இங்கே இந்த படத்தை முத முதல்ல ஸ்க்ரீன் பண்ணல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட முதல் படத்துலேருந்து கோயம்புத்தூர் ஆடியன்ஸ் எப்போதுமே படத்தை சப்போர்ட் பண்ணிருக்காங்க. கற்றது தமிழ் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும். ஆக்சுவலாக பறந்து போ என்னுடைய ரசிகர்களுக்கும் சரி தமிழ் படங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபீல் குட் ஹியூமர். பட் அதே சமயம் இந்த படம் வந்து யாருக்குன்னா தங்களுடைய குழந்தைகளுக்காக தினமும் போராடுகிற, தங்கள் குழந்தைகளுடைய நலனுக்காக தங்களுடைய எல்லாத்தையும் தியாகம் செய்து அல்லும் பகலும் உழைக்கிற அனைத்து அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் வந்து தங்கள் குழந்தைங்களோட சிரிச்சிட்டு போறதுக்கான ஒரு படம். ஸோ நீங்கள் ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி என்ன கிடைக்குமோ, ஒரு குளத்துல நீந்தினா என்ன கிடைக்குமோ, ஒரு கடலை பார்த்தா என்ன கிடைக்குமோ, ஒரு மலை உச்சியில் இருக்கக்கூடிய காற்று உங்க மேலே பட்டா என்ன கிடைக்குமோ, அது அத்தனையும் பறந்து போவில் உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். Come, we'll fly together, we'll celebrate the life together.
All Appas Are Liars.
ஆ நான் உங்களுக்கு கேட்டேன், எல்லா கொஞ்சம் குழந்தைங்க இருந்தாங்க. ஆல் அப்பா சார் லையர்ஸ்னா எல்லாருமே எஸ்ன்னு சொன்னாங்க, ஆல் அம்மா சார் லையர்ஸ்னா நோன்ட்டாங்க. பொதுவாக குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த அப்பாக்கள் சொல்லக்கூடிய குட்டி குட்டி பொய்கள் இருக்குல்ல. இந்த படம் பார்த்துருக்க ஒரு பையன் கேட்டானா, அவங்க அப்பா எனக்கு கிராக்ஸ் வாங்கி கொடுன்னு, அவர் ஓகேன்ட்டாராம், ஆனால் அது லை தான் அப்படின்னாரு அவரு. ஸோ இந்த மாதிரியான குட்டி குட்டி பொய்கள் சொல்லக்கூடிய தான் பர்சனல்.